கதரும் லாகூர், பாகிஸ்தானில் அடுத்தடுத்து கேட்ட மர்ம சத்தம், நடப்பது என்ன? பாகிஸ்தான் லாகூரில் பல இடங்களில் வெடிப்பு சத்தம் கேட்டதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வால்டன் விமான நிலையம் அருகிலும் இதே போன்ற சத்தம் கேட்டதால் அங்கும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வெடிகுண்டு தாக்குதலா அல்லது இந்தியா நடத்தும் தாக்குதலா என்று தெரியாமல் அங்கே பாதுகாப்பு துறையினர் குழம்பி போயுள்ளனர். கடந்த மாதம் 22ஆம் தேதி Kashmir Pahalgam இல் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் மீது நடத்திய கொடூர தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டனர். அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் Operation Sindoor என்ற பெயரில் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு Kashmir இல் உள்ள தளங்களில் இந்தியா சார்பாக தாக்குதல் நடத்தப்பட்டது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியது இந்திய ராணுவம். அங்கு தீவிரவாத முகாம்கள் மட்டும் குறிவைத்து தகர்க்கப்பட்டன. Operation Sindoor என்ற இந்த குறியீட்டு பெயரில் இரவு நேர துல்லிய தாக்குதல்கள் மொத்தம் 9 தீவிரவாத முகாம்கள் மீது நடத்தப்பட்டது. இந்த நிலையில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையேயான எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் பாகிஸ்தான் அத்துமீறி நடத்திய தாக்குதலில் ராணுவ வீரர் உட்பட 16 பேர் பலியாகியுள்ளனர். பாராமுல்லா, பூஞ்ச், ரசோரி உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. பீரங்கிகள் மூலம் செல் தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் 8 பேர் பலியாகினர். இதில் ஒரு பெண், 2 குழந்தைகளும் அடங்குவர். மேலும் 38 பேர் காயமடைந்துள்ளனர். இதில் பூஞ்ச் மாவட்டம்தான் அதிக பாதிப்பை எதிர்கொண்டுள்ளது. இங்கு மட்டும் 7 பேர் பலியாகியுள்ளனர். 25 பேர் காயமடைந்துள்ளனர். இந்தியாவின் தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பதிலடி தரலாம். பாகிஸ்தான் எங்கே வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் தாக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் முழு முதற் போர் வரும் வாய்ப்புகளும் உள்ளன. இதை கண்டுபிடிக்க பாகிஸ்தான் செயல்பாட்டை முன்கூட்டியே அறிய உளவுப்படை அவசியம். இதற்காகவே இந்திய உளவு அதிகாரிகள் பாகிஸ்தானில் தீவிரமாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் நாடு முழுக்க பாராமிலிட்டரி ராணுவ வீரர்களின் விடுப்புகள் நீக்கப்பட்டுள்ளன. புதிதாக விடுப்பு எடுக்க அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே விடுப்பு எடுத்தவர்கள் உடனே பணிக்கு திரும்ப வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அவரவர் போஸ்டுகளுக்கு உடனடியாக ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது பாகிஸ்தானுக்கு தக்க பாடம் புகட்ட இந்தியா ஒரு நீண்டகால போருக்கு தயாராகி வருகிறதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது.